தவெக-வுடன் கூட்டணி சேர்வதை நாங்கள் விரும்பவில்லை என்றும் மயிலாடுதுறையில் நடைபெற்ற வன்னியர் சங்க செயல் வீரர்கள் கூட்டத்தில் மாநில தலைவர் பூத்த அருள்மொழி தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் வன்னியர் சங்கம் செயல் வீரர்கள் கூட்டம் வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் பாக்கம் சக்திவேல் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வன்னியர் சங்க மாநில தலைவர் அருள்மொழி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் வன்னியர்களின் பிரச்சினை குறித்து பகுதி வாரியாக பொதுக்கூட்டங்கள் நடத்துவது குறித்தும், வன்னியர்களுக்குரிய 10.5% இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு தீவிரமான போராட்டங்கள் நடத்துவது குறித்தும், திருவண்ணாமலையில் நடைபெறவுள்ள உழவர் பேரியக்க மாநாட்டிற்கு விவசாயிகளையும் வன்னிய மக்களையும் திரட்டுவது குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆய்வுக்கு சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்ட சம்பவம் குறித்த கேள்விக்கு மக்களுடைய வெறுப்புதான் காரணம் என்றும், பொன்முடி மட்டுமின்றி அந்த அரசாங்கமும் அமைச்சர்களும் செய்கிற அளவுக்கு மீறிய விளம்பரமும் அளவிற்கு மீறிய தற்பெருமையும் தான் அவர்கள் மீது மக்களுக்கு வெறுப்பை மூட்டுகிறது. அந்த வெறுப்பின் வெளிப்பாடுதான் அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்டதற்கான காரணம் என்றார். சிக்கலான இந்த நேரத்தில் எங்களுடைய அமைச்சர்கள் செயல்பாடு மிக்கவர்கள், நல்ல அறிஞர்கள் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு ஏற்றாற்போல் அவர்களின் நடவடிக்கை இல்லை. இவர்கள் அரசாங்கம் நடத்துகிறார்களா அல்லது விளம்பர கம்பெனி நடத்துகிறார்களா என்று தெரியவில்லை. பாமகவை பொறுத்தவரை மக்களை அணி திரட்டுவதே முக்கியம். விழிப்புணர்வு கொண்டவர்களாக மக்களை மாற்றுவதுதான் எங்களது நோக்கம். இந்த அரசாங்கம் தண்ணீரை திறந்து விட்டுவிட்டு மழையில் நனைந்து கிடக்கும் மக்களிடம் வேட்டியையும் சேலையையும் தருவது, அரிசி தருவது, சாப்பாடு தருவது போன்ற செயல்களில் ஈடுபடுகிறது. சாப்பாட்டிற்கு வழி இல்லாதவர்களாகவா இருக்கிறார்கள் இந்த நாட்டு மக்கள்? இவர்கள் நாட்டு மக்களை பிச்சைக்காரர்களாக மாற்றுகிறார்கள். அதையெல்லாம் மாற்றி அவர்களுக்கு நிரந்தர தீர்வு கண்டால் எவ்வளவு நல்லதாக இருக்கும் என்றார். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி குறித்த கேள்விக்கு கூட்டணி சேர்வது குறித்த கணக்கிற்கு நாங்கள் செல்லவில்லை. வெற்றி கழகமோ அல்லது அது வியாபார கழகமோ வேற எந்த கழகம் இருக்கிறது என்று தெரியவில்லை. புதுசு புதுசா கழகங்கள் வருவது, அந்த கட்சிகளோடு கூட்டணி சேருவதையெல்லாம் நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கின்ற உணர்விலேயே ஒருங்கிணைக்கும் சக்தியாக நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம் என்றார்.
மக்களுடைய வெறுப்பு இந்த பொன்முடி மட்டும் இல்ல, இந்த அரசாங்கமும் அமைச்சர்களும் செய்த அளவுக்கு மீறிய விளம்பரம், அளவுக்கு மீறிய தற்பெருமை ஒவ்வொருவருக்கும் வெறுப்பை ஊட்டுகிறது. அந்த வெறுப்பின் வெளிப்பாடுதான் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது சேறுவாரி இறைக்கப்பட்டது. புதுப்பட்டினத்திலே டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என்று நீண்ட நாட்களாக சொல்லி வந்தாலும் அதை அவர்கள் செய்யவில்லை என்பதனாலே அன்புமணி அவர்களே நேரில் வந்து அந்த டாஸ்மாக் கடையை பூட்டுகிறேன் என்று சொன்னார். கடும் மழையின் காரணமாக அந்த போராட்டத்தை தள்ளி வைத்திருக்கிறோம். வெகு விரைவிலே அதற்கான தேதியை டாக்டர் அன்புமணி அறிவிப்பார். சிக்கலான இந்த நேரத்திலே எங்களுடைய அமைச்சர்கள் செயல்பாடு மிக்கவர்கள், நல்ல அறிஞர்கள் என்று நாங்கள் சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு ஏற்றாற்போல் நடவடிக்கைகள் இல்லை. இவர்கள் அரசாங்கத்தை நடத்துகிறார்களா அல்லது வேற ஏதாவது விளம்பர கம்பெனி நடத்துகிறார்களா என்று தெரியவில்லை. அதனாலே தான் அவர் சொல்லுகிறார், பொறுப்பில்லாமல் சொல்லுகிறார், ராமதாசுக்கு வேறு வேலை இல்லை. ஏனென்றால் ரொம்பவும் நுணுக்கமான கேள்வியை டாக்டர் ஐயா கேட்டார். மிகவும் நுணுக்கமான கேள்வியை கேட்டார். அதாவது அதானியால் இந்திய நாட்டின் பிரதம மந்திரி அவர் சொல் பேச்சை கேட்டுத்தான் நடக்கிறார். அதானியால் அரசாங்கத்தினுடைய செயல்கள் வெகுவாக குறைந்து விடுகிறது. அந்த அதானியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொன்னார். அந்த அதானியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற அதே நேரத்திலே அமெரிக்க கோர்ட்டிலே அதானியின் மீது நடவடிக்கை கொண்டு வந்திருக்கிறான். இந்த நிலையிலே காங்கிரசுக்கு இதை சொல்றவர் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, அவருக்கு மிகவும் வேண்டியவர் என்ற நிலையிலே இருக்கிற திமுக அந்த அதானியோடு போய் ரகசியம் பேசுகிறது என்றால் என்ன ரகசிய பேச்சு வேண்டி கிடக்கிறது? நீங்கள் பேசியது என்ன? இதைத்தான் டாக்டர். நேர்மையாளராக இருந்தால் பதில் சொல்ல வேண்டியது தானே. அதை சொல்லாமல் ராமதாசுக்கு வேற வேலை இல்லை. ராமதாசுக்கு வேற வேலை இல்லைன்னா இவர் வேலை கொடுக்க போறாரா? இவர் வேலை கொடுக்க போறாரா? இப்ப பாமகவை பொறுத்த வரையில் மக்களை அணி திரட்டுவதே முக்கியம், விழிப்புணர்வு கொண்டவர்களாக மாற்றுவதே முக்கியம். இப்ப போய் தண்ணியை திறந்து விட்டா நனைஞ்சு போய் கிடக்குறான் இந்த மக்கள். அவங்கிட்ட கொண்டு வந்து வேட்டியும் சேலையும் தரேன், அரிசி தரேன், சாப்பாட்டு பொட்டலம் தரேன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவனாவா இருக்கான் இந்த நாட்டு மக்கள்?
இவர்களை எப்படி பிச்சைக்காரர்களாக மாற்றுகிறார்கள்? அதையெல்லாம் மாற்றி நிரந்தர தீர்வு ஒன்று கிடைக்குமானால் எவ்வளவு நன்றாக இருக்கும். வயநாடு நிலச்சரிவுக்கு பிறகு அரசாங்கம் எவ்வளவு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். வயநாட்டிலே ஏற்பட்ட நிலச்சரிவு போல ஊட்டியிலே இப்போது நிலச்சரிவு ஏற்பட்டு 7 பேர் செத்திருக்கிறார்களே. அப்ப இத மாதிரி இங்கேயும் நடந்துனா என்ன ஆகும்? இந்த காவிரி இன்றைக்கு நீர் இல்லாம வற்றி கிடக்கலாம். நாளைக்கு மழை பெய்து வெள்ளம் வருகிற போது இந்த காவிரியின் ஒரு புறத்திலே உடைப்பெடுத்தால் அதை தடுக்க முடியுமா? ராஜரோஷ சோழனுடைய காலத்திலே காவிரியில் உடப்படுத்து அந்த காவிரி தண்ணீரை யார் தடுத்துவான் என்றால் ஆஜானுபாகுவான தோற்றமுள்ள அவனுடைய சம்பந்தி பெரிய பழுவேட்டரையர் தடுத்து நிறுத்தினான் என்று சொல்வார்கள். அப்படி இங்க வெள்ளம் பூந்து அடிச்சதுன்னா என்ன பண்றது? விளைநிலங்களை யார் பாதுகாக்கிறது? எனவே அரசாங்கத்தின் செயல்பாடு திருப்தி அளிக்கவில்லை. அரசாங்கம் மக்கள் அரசாங்கமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியும் வெற்றி கழகமும் கூட்டணி சேர்ந்தால் நீங்க கணக்கு சொல்றீங்க. நாங்க அந்த கணக்குக்கே போகல. வெற்றி கழகமோ அது வியாபார கழகமோ அல்லது வேற என்ன கழகம், என்னென்ன கழகம் இருக்குன்னு தெரியல. புதுசு புதுசா ஒரு கழகம். அந்த கட்சியோடெல்லாம் கூட்டணி சேர்வதில் நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்விலே ஒருங்கிணைக்கிற சக்தியைத்தான் நாங்கள் பெறுகிறோம்.